மாப்பிளைக்கு பொண்ணுக்கு நிலங்க வைக்கணுமா? கழுத்துல கவுர்ல அது பொம்மையாட்டிக்கா ஒரு 3 பேர் 5 பேர் இல்ல 7 பேர் ஏதும்
கவுர்ல அதுங்களா? போட வேணாம், போட வேணாம்.
ஏன் உங்களுக்கு கூப்பிடுற?
நிலங்க வைக்கா.
அட யாரும் சும்மா இரு.
ஏன்
ஏய் சுமங்கலி பெண்ணு கூப்பிடுறா?
சுமங்கலி பெண்களா? ஏமா வேற குஞ்சு கிடக்குறா என்ன நேரம் பார்த்தாலும். வண்ணமா உக்காந்து மாட்டல சட்டி சிவுன்னு.
ஆமா,
மா ஒரு 3 பேர் அக்கா ஏந்து வாங்கக்கா.
ஏய் எழுந்துரு,
எங்க வீட்டு
3 பேர்
நிலங்க வைப்பாங்க, எழுந்துரு.
விசேஷத்துக்கு நீங்க வந்தாதான்
வாங்கம்மா, நலங்கு
3
வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம்.
வைக்கணும்.
பேருமே எழுந்துரு.
வாங்க ஏந்து வாக்கா.
3 பேர் வாங்க.
அம்மா
வா வா வா.
நிலங்க வைப்பாங்கடா, எழுந்துருங்கடா.
வாங்கி வாமா. மாரியாத்தா மாதிரி இருக்கிறியம்மா, நீ எழுந்து வாமா.
தண்ணி ஊத்துறேன் நான்.
குட்டி ராஜா
ஓ எழுந்து வாமா.
இங்க தானே நிலங்க வைப்பாங்க.
குட்டி கொஞ்சம் சேர்ந்து பொட்டி தூக்கி ஓரம் வை.
தெய்வம் வந்து நிலங்க வைக்கணுமா? 3 பேர் போதும்.
வயிறு வயிறு
நீ போக்கா, நீ இல்ல. தம்பி நீ உக்காரு, நீ உக்காரு. எங்க போற?
வயிறு வயிறு வயிறு
போகக்கூடாது, ஒண்ணுக்கும் போகக்கூடாது நீ. ஆபரேட்டர் நைனா, ஆபரேட்டர் நைனா போய் படுத்துக்கினாக்கா என்ன ஆகுது? ஆபரேட்டர் நைனா
எப்படி
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
கொஞ்சமா கொஞ்சமா
இதெல்லாம் கேட்க தெரியாது.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
அப்புறம் என்ன பண்ணானுங்க அந்த பண்ண இது வந்து எடுக்கக்கூடாது.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
ஏக்கா ஏக்கா போய் மாப்பிள்ளைக்கு
முகம் ஃபுல்லா பூசு, நல்லா முகம் ஃபுல்லா பூசு.
அப்படியே பூசுமா, மொத்தம் பூசு,
என்னடா?
அப்படியே அவன் மூஞ்சி ஃபுல்லா பூசு.
மொத்தமா பூசு. அப்படியே பூசு. குங்காடு குங்காடு குங்காடுமா.
நல்லா பூசு. இருமா, குங்குமம் வை, பொட்டு வை.
நீட்டா
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
கலத்தை ஒன்று வை, அண்ணாண்ட ஒன்று வை, மூக்கு மேலே ஒன்று வை, கீழே ஒன்று வை.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
கை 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 கை.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
யோ நல்லா இருக்கும் போதெல்லாம் போட்டோ எடுக்கல, இப்பதான் எடுக்கிற.
அதை ஊத்தாதுமா. அதே மாதிரி அவனுக்கு பூசு தானே.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம்.
காஞ்சனா போட தெளிவு.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம். உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமாம். தோழியத்தானை பாரின்று உனைக்கில்லை முகம் ஞானத்தில் செந்தூரம் நிறம் கொள்ள பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
அம்மா குறை நீ எதனா பண்ணு போ. போதும், எத்தி சுத்து.
நாலு மணி எட்டில போகலாம் லோர்ல அந்த
மோ மோ மொய் மொய் ஏத்தா.
வா, அவனுக்கு பூசு மொத்தம் தரமா. ஏய் ஏய்
கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. தலைமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் இரண்டும் ஒன்றானதே. குலமகளே நீ வாழவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
வெய் வெய்க்கா இப்படி கையில ஏக்கா இது பிடிக்கா
எடுத்து போ, தட்டு எடுத்து போ.
தட்டு முடியுமா?
போக.
அப்போ
ஏய், அவங்களுக்கு தெரியும்டா.
அக்கா நலங்கு வச்சா தட்டு தர மாட்டாங்க என்ன?
ஆமா, யாரோட தட்டு?
ஐயா இந்த காலத்துல இப்படி ஒரு ரெண்டாம் கட்டானா இருப்பினியா? ஏமா நலங்கு வச்சா தட்டு தர மாட்டாங்கம்மா.
ஏய், நீ பணம் பணம் எடுத்துக்குறா, எங்க வீட்டு தட்டு தர?
உன் புள்ள கல்யாணத்துக்கு நான் ஏன் தரணும்? ஏய் ஓசில கல்யாணம் பண்றது பழுகுது என்ன தெரியும்டா?
அவங்களுக்கு தெரியும்டா, அதனால தான் வச்சுட்டு போயிட்டாங்க.
இல்ல அவங்களுக்கு தெரியும் மகாராஜா டுபாகர் பழுகுது தாங்க தட்டு.
ஆ, யாரு?
ஆ அப்ப நீனா யாரு?
நான் டுபகாரா? டுபாகாரு. அட போனா டுபாகாரு.
என் பொண்ணு கல்யாணத்துக்கு அண்ணன் கூட கொடுத்தேன் தெரியுமா நானு?
நீயா கொடுத்தானு குடி குடி எடுத்தாந்து
யாரு? ஏய் ஏ
இதெல்லாம் கேட்க மாட்டேடா சுதாகர்.
அம்மா எங்கன்னா போய் இதுக்கு முன்ன நலங்கு வச்சுக்கிறியா? என்ன அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொய் மொய் மொய்வாங்க. யார் போய் சொன்னாங்க? அவங்க சொல்லுவாங்க நலங்கு இந்த மாதிரி வைப்பாங்க, வாசக்காலுக்கு போட்டு வைக்கிறியா இல்லை இந்த மாதிரி வச்சுக்கிற? அரி அரியா 3 பேர் ஆளு சுத்துறீங்களே, யாருன்னா 1 ரூபாய் பாத்தீங்களா தட்டுல?
டேய் ரமேஷே, கவலைப்படாதப்பா, பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்களாம்.
ஏய் அங்கடா
பின்னால போடுறாங்கடியா?
உள்ள வந்து தர்றாங்களாம்பா.
உள்ளவா?
ஆமா.
ஏமா நலங்கு சிறப்பா வச்சு இந்த குழந்தை என்னத்துக்கு அல்லாடி கிடக்குது தெரியலையா?
ஆ
ஒரு இடமா உட்காரேன் பாப்பா. என்னடா இது மூஞ்சி தான் இந்த மாதிரி பூசி விட்டாங்களே, என்னத்தை பார்க்க போற? அம்மா நலங்கு சிறப்பா முடிஞ்சுதுமா?
ஆ டேய் அடுத்த மொழிடா,
ஆ மொய்க்கு மொய்யோ பட்ட மொய்யே பட்ட மொய்யா?
பட்டமொழி. ஆமா.
ஆ மொய்யே மாப்பிளைக்கு சொந்தக்கார பொண்ணுக்கு சொந்தக்கார, மாப்பிளைக்கு தாய் மாமா பொண்ணுக்கு தாய் மாமே எல்லாரும் வாங்கோ. மொய் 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 வாண்ணா.
வா வா, சத்திரம் இங்க தானா? இந்த அக்காளுக்கு பூசி விட்டாங்க, கடலாம் இறங்கு. ஓ, சத்திரம் இங்க தானா?
வேல்முருகன் சரண்யா.
இன்னும் திண்டிவனத்தை சேர்ந்த வேல்முருகன் சரண்யா. தண்ணியை தாட்டி போடி. இன்னும் பாண்டிச்சேரியை சேர்ந்த வேல்முருகன் சுகன்யா. சரண்யாவா? மன்னிக்கவும், வேல்முருகன் பேர் சொல்ல சரியா சொல்லுமா?
வேல்முருகன் சரண்யா.
வேல்முருகன் சரண்யா சத்தமா தான் சொல்லாண்டா சாப்பிட்றே இல்லையே.
நோட்ல எழுதணுமா இல்லையா? தப்பா எழுதிட்டு வேற கல்யாணத்துல எழுதுமா மொய் வச்சுட்டு வந்துட்டா? வேல்முருகன் சரண்யா இரண்டு அன்புள்ளவர்கள் சேர்ந்து மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிள்ளைக்கு ஒண்ணு இல்லையா?
பேருக்கா? உங்க பேர் சொல்லு.
ஜெயபிரகாஷ் லாவண்யா.
இன்னும் ஒரு கிண்ண சேர்ந்தா இருந்தா பூசிட்டு போங்க. கை விட்டுமா? சைடுல எல்லாம் உக்காந்துக்கிறாங்க. சரி வேணா விடு, இந்தா வேணா விடு. இன்னும் பெயர் சொல்ல விரும்பாத ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
ஜெயபிரகாஷ் லாவண்யா.
ஜெயபிரகாஷ் லாவண்யா இரண்டு அன்புள்ளம் சேர்ந்து மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிள்ளைக்கும் ஒண்ணும் இல்லையா?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை மாவட்டம் மாவளவாடி கிராமம் சுப்பிரமணிய ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மயம் மய ஸ்கேனிங்க ஸ்கேனிங்க. டேய் ஸ்கேனிங்காண்டா, என்ன பண்ணிக்கிறா? ரெடி பண்றதுல அதெல்லாம் இப்பதான் காலம் மாறி போச்சு. யாரு இப்ப ரூபா நோட்டு மொய் வைக்கிறாங்க? பத்திரிக்கை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுறாங்க. மொய்யே என்ன கல்யாணத்துக்கு வராது, போய் போய் எங்க வந்துங்கிறாரு? நோ கல்யாணத்தானே வந்தா? ஓ வேற சத்தத்துக்கு போய் வர்றாரு உங்களுக்கு. அவனா சரி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மரூர் கிராமம் தங்கவேல் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 51.
ஸ்கேன் பண்றவங்க ஸ்கேன் பண்ணி இதில் அனுப்பிச்சிடுங்க.
அதோ அண்ணங்கிட்ட அண்ணங்கிட்ட பாப்பா அங்க யாரு பாத்துக்கிறா?
ஏன் வந்து ஸ்கேன் பண்ணுங்கம்மா.
நெமிலிச்சேரி செந்தில்.
நெமிலிச்சேரி சேர்ந்த உயர்த்திருவாளர் செந்தில் ஐயா அவர்கள் மணமக்கள் இருவரையும் பாராட்டி 201 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அவருக்கு மட்டும் 2 குவார்டர் கொடு. 51 ரூபாய் மொய் வைக்கிறலாம், குவார்டர் கொடுக்காத.
ஸ்கேன் பண்ண சொல்லு.
ஸ்கேன் பண்றவங்க ஸ்கேன் பண்ணிடுங்க. Google Pay, PhonePe.
Tindivanam கிராமம் வடசூரில் சேர்ந்த கிருஷ்ண மேஸ்திரி அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். கோயில் மாப்பிள்ளை கிடையாதான். மொய்ய மொய்ய நோ, அது நம்பர் மாத்திட்டு இருக்குதுண்ணா.
சர்வர் ப்ராப்ளமா இருக்கும்.
இல்ல இல்ல ஸ்கேனிங் ஆகாது. ஆ வந்துட்டானா.
மாப்பிள்ளைங்க பேரு? கள்ளக்குறிச்சி மாவட்டம் மரூர் கிராமம் தங்கவேல் ஐயா அவர்கள் மணமகனை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அவள் தானா? ஐயா ஐயா பத்திரிகை சுட்டு கூட வரலையாப்பா? வருது வருது.
குராம்பேட்டை சேர்ந்த மிக்சர் மிஷின் கோகுல் 100 ரூபாய்.
குரம்பேட்டை சேர்ந்த கோகுல் மணி இரண்டு அன்புள்ளவங்க சேர்ந்து மணமக்களை பாராட்டி 201 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். வேணாம் வேணாம், வை விடு வை விடுங்க அவருக்கு. ஐயா வை விடு. யாருங்க? நான் திருப்பி எத்தனை செய்ய போறதில்லை, நமக்கு வச்சதான். இன்னும் செய்யாறு அடுத்த கொற்கை கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் பேருனா சம்பத்து மேஸ்திரி ஐயா அவர்கள் இங்க மணமக்களை பாராட்டி இருவரையும் 101 ரூபாயும் தோய் மாப்பிள்ளையை பாராட்டி 101 ரூபாயும் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். ஐயாவுக்கு 4 தாம்பளை பை கொடு.
தோழி மாப்பிள்ளைக்கு பேர் பேர்னா பேர் பேர்
மணி கோகுல். மணி கோகுல்.
மணி கோகுல் இரண்டு அன்புள்ளவரும் சேர்ந்து மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக தோய் மாப்பிள்ளைக்கா தோய் மாப்பிள்ளையை பாராட்டி 51 ரூபாய் கொடுத்து போய் விட.
தோழி மாப்பிள்ளைக்கு.
அண்டங்காக்கா அங்க நேரத்தை சுத்திக்கிறேன் வந்து ஏடா உங்க அம்மா தாலி அறக்கா, தாலி கட்டுறாங்களா தாலி அறக்குறாங்களா? இங்க
ஐயோ, அபசகுணமா பேசாதடா, அபசகுணமா பேசாதடா.
பார்த்தா எந்நேரமும் தூங்கி கிடக்குறான் போயிச்சு வழியோ. தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் குரோம்பேட்டை சேர்ந்த ஓம் சக்தி விநாயகர் காய்கறி கடை உரிமையாளர் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாயும் தோய் மாப்பிள்ளையை பாராட்டி 101 ரூபாயும் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
குரோம்பேட்டை ஓம் சக்தி விநாயகர் காய்கறி கடை வச்சிருக்கேன். உங்களுக்கு 100 ரூபா மணல்.
ஓ தங்கவேல் ஐயா அவர்கள் இங்கே தோய் மாப்பிள்ளையை பாராட்டி 25 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
நாலு
பத்திரிகை துட்டு கூட வரலையாப்பா? என்ன இப்படி ஆகி போச்சாமா? தாய் குழம்பு நிலங்க வச்சுக்கணும், ஆளுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுக்கலாமா?
மாயிலாத
இல்ல இல்ல யோசனை பண்றீங்க.
மாயிலாத.
நாடகம் பார்க்க வரும்போது துட்டு எத்தாட்டியே மொய் வைக்க சொல்றாங்களே, நம்மளை அசிங்கப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க. எங்களுக்கு தெரியுமா உங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. நீங்க துட்டா கொடுக்கத்தால காதுல மூக்கல கத்து கைட்டு கொடுங்க. நாங்க ஏமாத்த மாட்டோம். அடைக்கல்ல வச்சு ரசீது எடுத்தாந்து கொடுப்போம். சௌகரியமா தான் மூட்டுங்கோ, இல்லைன்னா மொய் போட்டு போங்க. மொய்யே மொய்
மாய்
டேய் ஏன்டா இரு
மாய்.
கண்ணு எரியுதுமா.
மாயிலாத.
டேய் யாரவன்? டேய் மொய் பணமே வரல, அடுப்புல தண்ணி ஊத்து, அரிசி ஊற வைக்காதே, சரக்கெல்லாம் ரூம்ல வச்சு போடுறா.
ஊட்டிட்டேன், ஊற வைக்கல, ஊட்டிட்டேன்.
அவ்வளவுதான். ஏமா ஏமா மொய் முடிஞ்சுதுமா.
டேய் அடுத்து ஐயருடா.
ஐயரே கணத்துல விட்டாராம்.
டேய் எப்படிடா?
இதுக்கு மேல டம் காட்ட முடியாது, துணி ஏத்தாடா. டே மானாரே இறங்குதுடா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.